ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் நற்செய்தி ஜெப ஊழியங்கள் சார்பாக இந்த நாளிலே இந்த வார்த்தையின் வழியாக உங்களோடு சந்திப்பதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்ளுகிறோம். பிரியமானவர்களே, உங்களுக்காக நான் ஒரு வார்த்தையை வாசிக்கின்றேன். யோவான் முதல் அதிகாரம் 9வது வசனம், உலகத்திலே வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேக மனிதர்கள் ஒளி இழந்து, சமாதானம் என்ற ஒளியை இழந்து, சந்தோஷம் என்ற ஒளியை இழந்து, உலகத்தால் கரைப்படுத்தப்பட்டு துக்கத்தோடும் வேதனையோடும் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், அனைத்து மனிதரையும் ஒளிர்விக்கிற மெய்யான ஒளி நான் என்கிறார். பாருங்கள், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனுஷரையும், எல்லா மனிதர் என்றால் நீங்களும் நானும் அதிலே இருக்கிறோம். எப்படிப்பட்ட மனிதனாக இருந்தாலும் சரி, அந்த மனிதனை எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, அந்த மனிதனை இதோ ஒளிரச் செய்யக்கூடியவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்று யோவான் முதல் அதிகாரத்தில் 9வது வசனம் சொல்லுகிறது. This was the true light that enlightens every person by his coming into the world. பாருங்கள், அவர்தான் எல்லோரையும் ஒளிரச் செய்யக்கூடிய உண்மையான ஒளி என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை நீங்கள் இன்றைக்கு நினைத்து கொண்டிருக்கலாம், என்னால் மற்றவர்களுக்கு ஒளியாக இருக்க முடியுமா? நான் மற்றவர்களுக்கு பிரகாசமாக இருக்க முடியுமா? நான் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க முடியுமா என்று நீங்கள் நினைக்கலாம். அப்படி என்றால் இந்த வார்த்தை உங்களுக்கு தான். ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார். உங்களை ஒளிரச் செய்யக்கூடியவர், உங்களை பிரகாசிக்க செய்யக்கூடியவர். நீங்கள் ஒரே ஒரு காரியத்தை செய்ய வேண்டும், அவரை நோக்கி பார்க்க வேண்டும். அவரை நோக்கி பார்க்கிற யாராக இருந்தாலும் சரி, எந்த மனுஷனாக இருந்தாலும் சரி, அவர்களை அவர் நிச்சயமாய் ஒளிரச் செய்வார். இந்த எண்ணத்தோடு இந்த நாளை ஒப்பு கொடுத்து ஆண்டவரிடத்தில் ஆசீர் பெறுவோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நல்ல நாளுக்காக, இந்த வார்த்தைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தையின் மூலமாக நீர் எங்களுக்கு ஆண்டவரே உண்மையான சக்தியையும் உண்மையான சமாதானத்தையும் உண்மையான சந்தோஷத்தையும் உண்மையான ஒளியையும் நீர் கொடுப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்களுக்கு இருளாய் இருக்கிற எல்லா காரியங்களையும் அகற்றி போடுவீராக. இருளாய் தோன்றுகிற பிசாசின் கிரியைகள் எல்லாவற்றையும் எங்களை விட்டு எடுத்து போடுவீராக. உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமை அடையட்டும். எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நாளை நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.